அன்பார்ந்த நண்பர்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டும். இந்த காணொளியில் ஒரு அமைதியான அழகான இடத்தை பற்றி உங்களுக்கு சொல்லப் போகிறேன். நண்பர்களே, நான் இப்போது பயணித்துக் கொண்டிருக்கும் இந்த அமைதியின் பள்ளத்தாக்கு தான் நோர்த் வேல்ஸினுடைய Ogwen Valley என்று அழைக்கப்படுகிறது. நிறைய பேருக்கு தெரியாத இந்த ஹிடன் ஜெம்மான இந்த பகுதி பயணிக்கும் பாதை சற்று பயங்கரமானதாக தோன்றினாலும் அந்த பாதை வழியே நீங்கள் பயணிக்கும் போதெல்லாம் அமைதியின் நகரத்துக்குள் வந்ததாக உங்களுடைய உள்ளம் முழுமையாக ஏற்றுக்கொள்ளும். முற்று முழுதாக இயற்கையின் சூழல், குட்டி குட்டி மலைகள், மலை தொடர்களாக புல்வெளிகளோடு காட்சியளிக்கும் அந்த அழகிய பள்ளத்தாக்கில் பசுமையான புல்களை மேய்ந்து கொண்டிருக்கும் ஆடுகளும் பாதையிலும் கூட உங்களை வரவேற்று வழி அனுப்பும் அந்த அமைதியின் விலங்கான செம்மறி ஆடுகளின் தேசம்தான் அது. அது மட்டுமல்ல, அந்த இடத்தில் சற்று இறங்கி கொஞ்சம் நடந்து உலாவிக் கொண்டிருக்கும் போது உங்களுடைய காதுகளில் தேன் பாய்வது போல அங்கிருக்கும் குட்டி குட்டி நீர்வீழ்ச்சிகளினதும் அருவிகளினும் சத்தம் உங்களை அப்படியே தாலாட்டி நிம்மதியின் ஆழத்துக்கே கொண்டு போய்விட்டுவிடும். அதே போல அந்த பகுதியில் இருக்கும் மலைப்பாறைகளிலிருந்து உடைக்கப்பட்ட அந்த கல்லுகளாலான பாதையோரமாக இருக்கும் மதில்களும் அங்கிருக்கும் குட்டி குட்டி சலட்களும் அந்த இடத்தில் இருக்கும் இந்த செம்மறி ஆடுகளின் அந்த ஃபார்ம்களும் அந்த இடத்தையே ஒரு வேற லெவலான அழகில் காண்பித்துக் கொண்டே இருக்கும். சுபஹானல்லாஹ், என்ன ஒரு அற்புதமான அழகு பாருங்கள். இலையுதிர் காலத்தில் இலைகளெல்லாம் மரங்களிலிருந்து விழுந்து வின்டருடைய பகுதி. நாங்கள் சென்ற சமயம் அதிகமான குளிரான அந்த வேளையிலும் கூட இந்த பகுதி அற்புதமான அழகில் ஜொலித்துக் கொண்டே இருக்கிறது. அது மட்டுமல்ல, கண்ணு கெட்டிய தூரம் வரை குட்டி குட்டி நீர்வீழ்ச்சிகளும் அருவிகளும் உங்களுடைய கண்களுக்கு விருந்தளித்துக் கொண்டே இருக்கும். இந்த அமைதியின் தேசத்தில் நீங்கள் பயணிக்கும் போது ஒரு புதிய நிம்மதியின் உலகத்துக்குள் நீங்கள் மட்டும் தனிமையில் பயணிப்பது போன்ற ஒரு உணர்வை உங்களுக்கு பெற்றுக்கொள்ளலாம். அதற்கான காரணம், சம்மர் வின்டர் எந்த பகுதியில் வந்தாலும் இது கூகுள் மேப்பில் சரியாக இன்னும் அடையாளப்படுத்தவில்லை என்பதனால் இது ஒரு ஹிடன் ஜெம்மாக கருதப்படுகிறது.
எப்போது பார்த்தாலும் இந்த இடத்தில் அமைதியும் தனிமையும் நிம்மதியும் தான் உங்களோடு பயணிக்கும். எனவே ஐக்கிய ராஜ்யத்தில் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் இந்த இடத்துக்கு போய் வரலாம். புதிதாக திருமணம் முடித்த கப்பலாக இருக்கலாம், அல்லது விடுமுறைக்காக இயற்கையின் அழகை ரசித்து கொண்டே நிம்மதியாக உங்களுடைய விடுமுறையை கழிப்பதற்காக ஒரு அமைதியான இடத்துக்கு போய் பார்க்கக்கூடியவராக இருந்தால் நிச்சயமாக இந்த இடத்தை மிஸ் பண்ணிவிட வேண்டாம். நார்த் வேல்ஸுக்கு எத்தனை முறை போனாலும் போய் பார்க்க தோணும் ஒரு அழுக்காத இடம்தான் அந்த இடம். எனவே இந்த இடத்துக்கு நீங்களும் போய் வர விரும்பினீங்க என்று சொன்னால் தாராளமாக கமெண்டில் லொக்கேஷன் என்று டைப் பண்ணினீர்கள் என்றால் நான் உங்களுக்கு அந்த லொக்கேஷனை அங்கே பதிவேற்றம் பண்ணுகிறேன். அல்லது லின் ஒக்வன் என்று நீங்கள் கூகுள் மேப்பில் தேடினீங்கன்னா உங்களுக்கு இலகுவாக அந்த இடத்தை பார்த்து அந்த ஒக்வன் வெளியை கண்டுபிடித்துக் கொள்ளலாம். எனவே இன்னொரு காணொலியில் சந்திப்போம். இறுதியாக நாங்கள் அன்று கண்ட அற்புதமான ஒரு செவ்வானத்தையும் இந்த வீடியோவின் இறுதியில் பதிவேற்றம் பண்ணுவதோடு இந்த வீடியோவை நிறைவு செய்து கொள்கின்றேன். இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை அன்பு சலாம் கூறி விடைபெறும் நான் உங்கள் அன்புக்குரிய நண்பன் நஸ்ரின் நிசாம்டீன். அதே நேரம் மறக்காம இந்த வீடியோவை பார்த்துவிட்டு உங்களுடைய கருத்துக்களையும் கொமெண்டில் தெரிவிங்க. அதே போல என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணுவதையும் மறந்துட வேண்டாம். உங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம் நண்பர்களே.